Hi friends, தலைவலிக்கு மருந்து பார்ப்போம். This video sponsored by Genreviews.
I'll be the last one left when the lights go.
தலைவலிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றும் இல்லை, ஓமவல்லி தழை இல்லைன்னா கற்பூரவல்லி தழைன்னு சொல்லுவாங்க. இதை கசக்குனிங்கன்னா சாறு வரும். சாறை எடுத்து அது கூட சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நெத்தியில் பூசுனீங்கனாக்க தலைவலி குறையும், ஜலதோஷமும் குறையும். கற்பூரவல்லி இலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பறிச்சு காமி. ஆ பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி சாறு எடுத்தாச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா சர்க்கரை மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பாருங்கள் சர்க்கரை, இதை மிக்ஸ் பண்ணி நெத்தியில் பூச வேண்டியதான். ம்
காமிடா. காட்டுறா.
இப்படி நெத்தியில் பத்து போட்டுட்டிங்க அப்படின்னா தலைவலி வந்து குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கற்பூரவல்லி தழையை வச்சு நாம் வந்து பத்து போடுறது. தலைவலி, ஜலதோஷம், மூக்கடைப்பு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இதை வந்து நாம் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி பத்தும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் வாயிலேயே அதை வந்து பறித்து சாப்பிடலாம். இது வந்து கற்பூரவல்லி தழை. வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மூக்கில் மோந்து பார்த்தீங்கன்னா அது கூட ஜலதோஷத்தை போக்கும். கசக்கி மூக்கில் மோந்திங்கன்னா அந்த அளவுக்கு ஓமவல்லி தழையும் இன்னொரு பேர் கற்பூரவல்லி சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் கற்பூரவல்லி இலை. பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும். தழை பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இமேஜ் நல்லா பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் ஓமவல்லி தழை. நிறைய பேர்த்துக்கு தெரியாது, தண்டு இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா வாசனை இருக்கும், ஓம வாசனை நல்லா இருக்கும். அதை வச்சு நீங்கள் இது ஓமவல்லி தழை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். Okay, thank you friends.